APC NEWS TAMIL நேயர்களுக்கு வணக்கம். நமது பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு யாரும் ஈடுபட வேண்டாம், நான் அப்படி அந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் நான் பேசவில்லை, அப்படி பேசுபவனும் அல்ல, அப்படி ஒரு காலகட்டத்தில் நான் பேசுபவனாக இருந்தால், பேசக்கூடிய நபராக இருந்தால் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் நான் அப்படின்ற தோணியில நமது பிரைம் மினிஸ்டர் அவர்கள் பேசியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? ஏன் திடீர்னு அவருக்கு இந்த மாதிரியான பல்டி, அதுவும் குறிப்பா அந்தர் பல்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எப்பாடா எப்படா இந்த மாதிரிலாம் புழுகிற சாமி அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கற்பனைக்கு கூட யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு நமது பிரைம் மினிஸ்டர் மிக மோசமான ஒரு தலைகீழ் பல்ட்டியை ஒன்று அடிச்சிருக்காங்க. அது அவருடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2002 குஜராத் மாநிலத்தில் ரயில் எரிப்பு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தில் 65 இந்துக்கள் உயிரோட எரிந்து சாம்பலானாங்க. அதனைத் தொடர்ந்து அந்த மாநிலத்தில் நடந்த கலவரம் அப்படின்றது ஏறத்தாழ 3000க்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் அதில் கொல்லப்பட்டாங்க. பெண்கள், அதுவும் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் அப்படியே வந்து துடிக்க துடிக்க சித்திரவதை செய்து வல்லுணர்வு பண்ணி படும் பாதகமான செயல்கள்லாம் நடந்தது. அதற்கு பின்னாடி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமது இப்போதைய பாரத பிரதமரும் அன்றைய குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சருமாக இருந்த ஐயா நரேந்திர மோடி அவர்கள்தான். அவர்கள்தான் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையை சீர்குலைத்தவர். அதற்கு அடுத்தது அவர் இந்த தேர்தலில் முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடந்தது. அதற்கு பின்னாடி ஏப்ரல் மாசத்துல இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு இடையில அவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரச்சாரம் செய்யும் போகும்போது அவர் சொன்ன வார்த்தைகள், காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சொல்லப்பட்டிருப்பது இந்துக்களுடைய சொத்துக்களை கணக்கெடுத்து, இந்துக்களுடைய பணத்தை கணக்கில் எடுத்து, இந்துக்களுடைய நகையை கணக்கில் எடுத்து அதை அத்தனையும் பறித்து முஸ்லிம்களிடம் கொடுத்து விடுவார்கள். இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய திட்டம், அதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசினார். இப்படியே ஆந்திரா மாநிலத்துக்கு வந்தார். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை நான் உயிரோடு இருக்கும் வரை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர். இப்படி இந்த தேர்தல் களம் முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே தன்னுடைய பிரச்சாரத்தை கட்டமைத்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையை சீர்குலைத்து இஸ்லாமியர்கள் வாக்குகளை வேணவே வேண்டாம் என்று சொல்லி வாக்கு சேகரித்து வந்த மோடி, இந்துக்கள் வாக்குகள் மட்டுமே எனக்கு போதும் என்ற அந்த நிலைப்பாட்டில் இருந்த மோடி திடீரென்று கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு கொடுத்த ஒரு நேர்காணலில், இஸ்லாமியர்கள் நான் சிறு வயதிலிருந்து எனக்கு நண்பர்கள், நான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஆட்கள் கிடையாது, இஸ்லாமியர்களை நான் அப்படி ஒருபோதும் பார்க்க மாட்டேன், நான் இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் தனித்தனியாக பிரித்து ஒரு அரசியல் நடந்தால், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் இருந்தால் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாகி நான் மாறிவிடுவேன், அதனால் எனக்கு இஸ்லாமியர்கள் மீது எந்த விதமான வெறுப்பும் கிடையாது, இது திட்டமிட்டு என் மீது பொய்யான தவறான பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஐயா திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இது ஏன் இந்த மாற்றம் திடீர்னு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? இதுவரையிலும் அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே அவர் அரசியல் வாழ்க்கையை தொடங்கினவர். பாகிஸ்தான் என்ற ஒரு நாடும் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு மதமும் இல்லை என்றால் bjp என்ற ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு மோடி என்ற ஒரு தலைவரே கிடையாது. அதுதான் அந்த கட்சியினுடைய கொள்கை. இஸ்லாமியர்களை வச்சுதான், பாகிஸ்தானை வச்சுதான் அந்த கட்சியே இன்னைக்கு உயிரோடு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய மோடி இன்று திடீர் என்று தன்னை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர் என்று தன்னை காட்டிக்கொள்கிறார் என்றால் இது ஏன் இந்த திடீர் என்ற ஞான உதயம் அவருக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள். அவர் இந்த தேர்தலில் 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த 4 கட்ட தேர்தலையும் அவருக்கான படுதோல்வி என்பது உறுதியாகிவிட்டது. அவருக்கான ஒவ்வொரு உத்தரப்பிரதேசத்திலே அந்த கட்சிக்கான செல்வாக்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு முதன்மையான காரணம் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன்ல வெளியே வந்த பின்னாடி அவர் இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வார்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா அவர் கையை வச்சதே முத முதல்ல இந்த தேர்தலில் bjp வெற்றி பெற்ற யாரு பிரைம் மினிஸ்டர்? bjpல 75 வயது நிறைவடைந்தா அவங்க ஆட்டோமேட்டிக்கா ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. இந்த தீர்மானத்தை கொண்டுட்டு வந்தது மோடி தான். அப்படின்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியோட 75 வயது நிறைவடைகிறது மோடிக்கு. அவர் எப்படி இப்ப பிரைம் மினிஸ்டர் வர முடியும்? அதனால இந்த ஓட்டு கேட்கறது எல்லாமே அமித்ஷாக்காக தான் ஓட்டு கேட்கிறாருன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். சோழியே முடிஞ்சு போச்சு. அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு கலவரம் பூமியா மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்குது. அதுக்கடுத்தது அரவிந்த் கெஜ்ரிவால் சும்மா இருக்கு இல்லாம இன்னொரு வார்த்தையை தூக்கி போடுறாரு. மோடி மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னு வச்சுக்க, உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்து வீட்டுக்கு போயிடுவாரு, அவரை காலி பண்றது தான் அவருடைய முதல் வேலை அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டாரு. இப்ப அவங்க கட்சிக்குள்ளவே சுத்தி சுத்தி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தேர்தலில் நம்ம வேலை செய்யணுமா வேலை செய்யக்கூடாதா அப்படின்ற உள்கட்சி மோதலை உருவாக்கி விட்டுட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால். இதான் சப்ஜெக்ட். அதன் பின்னாடி இன்னும் ஒரு 3 கட்ட தேர்தல் இருக்குது. இந்த 3 கட்ட தேர்தல்லையும் இந்த உட்கட்சி பூசலையை சரி பண்றதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க RSSும் BJPயும். இப்ப மக்கள் மத்தியில ஆல்ரெடி நமக்கு வந்து செல்வாக்கு சரிவு ஏற்பட்டு இருக்குது. இந்த செல்வாக்கை சரி பண்ணுறதுக்கு வேணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் நம்ம இஸ்லாமியர்களுடைய தயவு தேவை. அவர்கள் இப்போது 3 கட்ட தேர்தல் நடக்கிற இந்த பகுதிகள் முழுவதுமே ஏறத்தாழ 18% வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அந்த வாக்கை நம்ம சிந்தாம சிதறாம வாங்கணும் அப்படின்ற நோக்கத்தினுடைய அடிப்படையில திடீர் என்று இஸ்லாமியர்கள் மீது பாசம் உள்ளவராக தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறார். இதுதான் நடந்திருக்குது. ஆனா இஸ்லாமியர்கள் நம்புவார்களா நம்ப மாட்டார்களா அப்படின்றத, வாக்காளர்கள் மோடியின் பேச்சை நம்புவார்களா நம்ப மாட்டார்களான்றத வருகின்ற 4ஆம் தேதி தெரிந்துவிடும். நன்றி, வணக்கம்.